Hi friends, welcomes to T K kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வந்து ஒரு சிம்பிளான கேக் ரெசிபி தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். யூஸ்வலா எல்லாருமே நினைச்சிட்டு இருப்பாங்க கேக் ரெசிபிக்கு வந்து நிறைய பொருள் தேவை, அதுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கணும் கேக் செய்ய, அப்பதான் நல்லா வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணா கூட நான் சொல்ற டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா சாஃப்டா டேஸ்டா வரும். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல இருக்க பொருளை வச்சு இந்த கேக்கை வந்து நம்ம தயார் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
நான் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இது எழுபத்தி அஞ்சு கிராம் வந்து சர்க்கரைங்க. இதை சேர்த்து நான் நல்லா மிக்சியில் வந்து பவுட்ரு ஆக்கிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பவுட்ரு ஆக்கிட்டு இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். நான் நூறு கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கோதுமை மாவை வந்து நல்லா ஜலிச்சுக்கிட்டேங்க. மாவை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஜலிச்சுக்கோங்க, அப்போ தான் நமக்கு நல்லா வரும் கேக்கு. அதனால தான் நான் ஜலிச்சுக்கிட்டேன். இப்போ ஜலிச்சு ஓரமாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம சர்க்கரை வந்து மாவை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதுலேயே வந்து முட்டையை வந்து நான் உடச்சி ஊற்றிக்க போகிறேன். நான் கிட்டத்தட்ட வந்து மூணு முட்டை வந்து ஊற்றிக்க போகிறேங்க. நான் சொன்ன அளவுக்கு இந்த மூணு முட்டை ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதே போல் முட்டை வந்து கண்டிப்பாக ரூம் டெம்பரேச்சர் உள்ள முட்டையாக இருக்கணும். அதே போல் ஃப்ரெஷ்ஷான முட்டையாகவும் இருக்கணும். ஒருவேளை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் வெளியே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு அஞ்சு மணி நேரம், நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வெளியே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த முட்டையை யூஸ் பண்ணும்போது தான் நம்ம பீட் பண்ணும்போது அந்த கிரிமியான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். இதில் முக்கியமான ஐட்டமே வந்து முட்டை தாங்க. அதனால தான் நான் முட்டைக்கு இவ்வளோ நேரம் சொல்கிறேங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம நார்மலாக மிக்சி அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக ரிவர்ஸில் அரைக்கணும், விட்டு விட்டு அரைக்கணும். ஒன் மினிட்க்கு அரைச்சா போதும், அதுக்கு மேலே வேண்டாம். ஏன் நான் இப்படி அரைக்கணும்னு சொல்கிறேன்னா முட்டை வந்து நமக்கு சூடு ஆகக்கூடாது. ஆச்சுன்னா நமக்கு கேக்கு நல்லா வராது. அதனால தான். இதுக்கப்புறம் நம்ம கையால் தான் வந்து பீட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை நல்லா ஊற்றிட்டு விஸ்கு யூஸ் பண்ணி நான் பீட் பண்ண போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் பீட்டர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வச்சு கூட பண்ணிக்கலாம். இல்லாதவங்க விஸ்கை வச்சு பண்ணிக்கலாங்க. விஸ்கை வச்சு நம்ம இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணும்போது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அது மைல்டு எல்லோயிஷ் கலராக மாறி வருங்க. எனக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரத்துக்கு நான் எவ்வளோ நேரம் பீட் பண்ணேன்னா தேர்ட்டி மினிட்ஸ் பீட் பண்ணுங்க. ஒவ்வொருத்தருடைய ஸ்பீடை பொறுத்து இந்த டைமை மாறலாம். நான் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி காமிக்கிறேன். அந்த கன்சிஸ்டன்சி அளவுக்கு வர வரைக்கும் நம்ம கண்டிப்பாக பீட் பண்ணி தாங்க ஆகணும். அதே போல் இதை வந்து கண்டினியூவாக பீட் பண்ணணும், நடுவில் விடாமல் பீட் பண்ணணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வரும். அப்புறம் வந்து நம்ம சுகர் வந்து பவுட்ரு பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை ஒரே அடியாக சேர்க்காம அப்பப்போ ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி கண்டினியூவாக நல்லா பீட் பண்ணிக்கிட்டே வரணுங்க.
பீட் பண்ணுறது வந்து கொஞ்ச நேரம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் மட்டும் இந்த மாதிரி பீட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம மோர் சிலுப்புறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பீட் பண்ணுங்க. நம்ம வந்து ஃபர்ஸ்டே மோர் சிலுப்புற மாதிரி பீட் பண்ணோம்னா இது நல்லா வாட்டரியா இருக்கிறதால தெறிக்கும். இது கொஞ்சம் மைல்டா நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்ப விஸ்கால தூக்கி விட்டா நல்லா வாட்டரா இருக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணும்போது ஒரு மாதிரி க்ரீமியா இருக்கும். அந்த டைம்ல நம்ம மோர் சிலுப்புற மாதிரி பண்ணா வெளியெல்லாம் தெறிக்காம நம்மளால பர்ஃபெக்டா வந்து நம்ம நல்லா வந்து இதை பீட் பண்ண முடியும். சுகரை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி இந்த மாதிரி பீட் பண்ணிக்கிட்டே வரேங்க. அதே போல் நம்ம வந்து மோர் சிலிப்புற மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கை வலி கையெல்லாம் வலிக்காமல் இருக்குங்க, கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மோர் சிலிப்புற மாதிரி நம்ம பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் வரும், ஸ்பீடாகவும் இருக்கும், கொஞ்சம் கை வலியும் பெட்டராக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இதை ஏன் நான் அப்படியே கண்டினியூவாக காமிக்கிறேன்னா, நீங்கள் பண்ணும்போது வந்து வாட்டரியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி க்ரீமான லெவலுக்கு வராது அப்படின்னு கூட தோணும். ஏன்னா இது கொஞ்சம் நேரமாக நம்ம அதிக நேரம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும், உங்களுக்கு மட்டும் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான். இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் எவ்வளோ வாட்டரியாக இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு நல்லாவே க்ரீமியாக வந்துருச்சுங்க. இப்போ நான் தூக்கி காமிக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களாங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா, நல்லா ஃபோமினஸாக வந்திருக்கு பார்த்தீங்களா. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம இதை பீட் பண்ணணுங்க. இது எவ்வளோ நேரம் பீட் பண்ணுறதுங்கிறது வந்து அவங்களுடைய ஸ்பீடை பொறுத்து. ஆனால் இந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம பீட் பண்ணணும். இதுக்கப்புறம் நம்ம ஜலிச்சு வச்சிருந்தோம் இல்லைங்களா கோதுமை மாவு, அதை வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக சேர்த்து அப்படியே பொறுமையாக கலந்து விடணுங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஃபோமினஸ் வர வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து கலைக்காம அழகா வந்து நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். மாவு கரையணும், அவ்வளோதாங்க. மற்றபடி ரொம்பலாம் பண்ணாதீங்க. ஒரே சைடாவே வந்து நீங்கள் நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்க, மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு இவ்வளோ ஃபோமினஸை வர வச்சிருக்கோம், நல்லா பேட்டர் பண்ணுற மாதிரியே வர வச்சிருக்கோம், அது போயிடக்கூடாது. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அது இருந்தாதான் நமக்கு நல்லா சாஃப்டான கேக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம மொத்தமாக போட்டு பண்ணும்போது அது அப்படியே அடங்கிடும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ நம்ம உளுத்த மாவில் வந்து அரிசி மாவை கலந்து கரைக்கும் போது அந்த உளுத்த மாவோடைய வந்து அந்த உப்பெல்லாம் வந்தது இல்லைங்களா, அது எப்படி அடங்கிடுமோ அந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக மாவு போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்கன்னா அப்படியே இந்த ஃபோமினஸ்லாம் அடங்கிடும். அதனால அந்த ஃபோமினஸை அடங்க விடாம மைல்டாக மிக்ஸ் பண்ணணும். அப்பதான் நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக சேர்த்து பொறுமையாக அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணிக்கணும். நமக்கு வந்து மாவு கரையணும், அவ்வளோதான்.
இதில் வந்து முட்டை வாசனை வந்து வரவே கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக நான் செய்கிற மாதிரியே செஞ்சுக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் வந்து நம்ம நார்மலாக வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸில் கிடைக்கும். அது வந்து ஆர்டிஃபிஷியலு. நமக்கு ஒரிஜினலாக வேணும்னா ஒரு ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி கிடைக்கும். அது யூஸ் பண்ணால் அது ரொம்ப நல்லது. ஆர்டிஃபிஷியலாக கிடைக்கிறதால தான் நான் அதை சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா ஃப்ளேவரிங் ஏஜென்ட்டுக்கு சேர்த்துக்கலாம். ஆனால் அவ்வளோ முட்டை வாசனை வராது, ஆனால் மைல்டாக முட்டை வாசனை வருங்க கேக்கில். இந்த அளவுக்கு நம்ம மாவை நல்லா கரைச்சாச்சு. இப்போ வந்து நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் வந்து அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு நான் ஆல்ரெடி பட்டர் ஷீட் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குக்கர் அடியில் வந்து சும்மா ஒரு நாலு ட்ராப்ஸ் எண்ணெயை போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா தடவி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம பட்டர் ஷீட்டை மேலே வச்சுட்டு அதுக்கு மேலேயும் ஒரு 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 டூ த்ரீ ட்ராப்ஸ் எண்ணெய் போட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாங்க. ஆக்சுவலாக இதுக்கு வந்து ப்ரஷ்ஷே ஒன்று இருக்குது, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போதைக்கு அது அவைலபிளாக இல்லை, அதனால நான் கையால் பண்ணுறேன். உங்ககிட்ட இருக்குன்னா அப்படியே பண்ணுங்கள். பட்டர் ஷீட்டை வந்து இந்த மாதிரி சைட்லேயும் போட்டுக்கலாம். ஒரு வேளை பட்டர் ஷீட்டு இல்லை அப்படின்னா அடியில் வந்து நீங்கள் மைதா மாவு வந்து போட்டுட்டு கூட இந்த மாதிரி செய்யலாம். அது வந்து அடியில் ஒட்டாமல் வருங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ண பேட்டர் எடுத்து இதில் வந்து அழகாக ஊற்றிக்க போகிறோங்க பொறுமையாக. நான் சைட்லேயுமே பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் ஏ ஃபோர் ஷீட்டு இருந்துச்சுன்னா ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து மைல்டாக ஆயிலை வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி அதை வந்து ரவுண்ட் ஷேப் கட் பண்ணி பட்டர் ஷீட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும், நம்ம சின்ன வயசில் வந்து டிராயிங் வரைகிறதுக்காக ஏ ஃபோர் ஷீட்டில் நல்லா எண்ணெயெல்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும் பாருங்க, அடியில் இருக்க டிராயிங் மேலே வரைகிறதுக்காக. அந்த அளவுக்கு ஏ ஃபோர் ஷீட்டில் எண்ணெயை தடவி நம்ம பட்டர் ஷீட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நல்லா ஏர் பபிள்ஸ்லாம் இல்லாமல் நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தட்டினா நமக்கு உள்ளே இருக்க ஏர் பபிள்ஸ்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நேராகவே வந்து குக் பண்ண வச்சிடலாங்க. இப்போ குக்கருடைய மூடியில் அந்த பெல்ட், அதாவது கேஜெட்னு சொல்லுவாங்களா, அதையும் விசிலையும் எடுத்துட்டு தான் மூடணும். அதுதான் முக்கியமானது. இது குக்கரில் செய்யறதா இருந்தால், பாத்திரத்தில் செய்யறதா இருந்தால் நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். நான் இன்னைக்கு வந்து தோசை கல்லில் தாங்க செய்ய போகிறேன். நீங்கள் வந்து தவாவில் அந்த மாதிரி செய்யறதா இருந்தால் அடி கனமாக இருக்கிற பொருளில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இதே மாதிரி நான் லோ ஃப்ளேமில் வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சேன். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த குக்கரை வைக்கிறதுக்கு முன்னாடியே ஃப்ரீ ஹீட் வந்து ஒரு பத்து நிமிஷம் பண்ணேங்க.
இப்போ ஒரு ஸ்டிக்கை வந்து உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒட்டிட்டு வந்தால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடணும். ஆற வைக்கும்போது குக்கர் மூடியை போட்டு ஆற வைக்கக்கூடாது, இல்லைன்னா மூடியே வைக்கக்கூடாது. ஏன்னா அது ஹீட்டில் ஆவிப்பட்டு மறுபடியும் அந்த ஆவியோடைய தண்ணியெல்லாம் கேக்லேயே விழும். சைடில் ஆறுன கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா சைடெலாம் எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் குக்கரை கவுத்து இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான கேக்கு கிடச்சிருங்க. அவ்வளோதாங்க. வீட்லேயே நம்ம சூப்பராக ஹைஜீனிக்காக டேஸ்ட்டாக கேக்கை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோங்க. அப்படியே ஜென்டிலாக வந்து அந்த பட்டர் ஷீட்டை நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க. நம்ம ஆறுறதுக்கு முன்னாடி இதை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கேக் அங்கங்கே உடஞ்சிக்கிட்டு அந்த மாதிரிலாம் வரும். ஆறுனதுக்கு அப்புறம் எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. ஒருவேளை நீங்கள் ஓவனில் செய்கிறீங்க அப்படின்னா ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் வச்சுக்கோங்க. டெம்பரேச்சர் வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் வச்சுக்கணுங்க. அவ்வளோதாங்க. இப்படியும் செய்யலாம், ஓவனில் இருக்கவங்க அப்படியும் செய்யலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பட்டர் ஷீட்டை எடுத்தாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகான கலரில் நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் செய்கிறதால பேக்கிங் சோடாவோ இல்லைன்னா பேக்கிங் பவுட்ரோ எதுவுமே சேர்க்கல. ஆக்சுவலாக நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் கண்டிப்பாக இந்த அளவுக்குலாம் மெனக்கெட்டுலாம் நமக்கு யாருமே பண்ண மாட்டாங்க. பேக்கிங் சோடா, பேக்கிங் வந்து பவுட்ரு, அப்புறம் வெண்ணிலா எசன்ஸு, இதெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியல் தான் சேர்ப்பாங்க. நமக்கு ஒரிஜினலான வந்து யாரும் சேர்த்துலாம் செஞ்சு தர மாட்டாங்க. நம்ம வீட்டிலேயே செஞ்சால் மட்டும்தான் நமக்கு நல்லா ஹெல்த்தியான வந்து ஒரு கேக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மேக்சிமம் கடைகளில் வந்து கோதுமை மாவுலாம் யாரும் செய்ய மாட்டாங்க, மைதா மாவில் தான் செய்வாங்க. அதனால நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஈஸி தான் இது, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணால் கூட கண்டிப்பாக நல்லா வரும். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. உண்மையாகவே நல்லா வந்திருக்குங்க. நான் பீட் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாகவே ஆகலைங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு பீட் பண்ணேன், ஆனால் கேக்கு பர்ஃபெக்டாக வந்ததை பார்த்து ஒரு ஹாப்பினஸ் தாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கொடுத்து பாருங்க, அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. குக்கர்லேயுமே பாருங்க எதுவுமே ஒட்டாமல் நமக்கு நல்லா கம்ப்ளீட்டாக வந்திருக்கு. இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. கட் பண்ணும் போதே அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்கு. டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு, கடைகளில் கிடைக்கிற மாதிரியே இருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இதே அளவுகளோட எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.